Kallakurichi விவகாரம் தொடர்பாக கேள்வி நேரம் தொடங்கிய உடனேயே அதிமுகவினர் தொடர்ந்து அமலில் ஈடுபட்டனர். கருப்பு சட்டை அணிந்து சட்டப்பேரவைகள் வந்திருந்தார்கள். தொடர்ந்து அமலில் ஈடுபட்ட நிலையில் வெளியே வந்து பத்திரிகையாளர்களை சந்தித்தார்கள். அதாவது அவர்களை குண்டுகட்டாக அமல் சட்டப்பேரவை சபாநாயகர் தூக்கி வெளியே அனுப்ப உத்தரவிட்ட அடிப்படையில் காவலர்களும் குண்டுகட்டாக தூக்கி ஆர் பி உதயகுமார் வெளியே அனுப்பி பார்க்க முடியுது. அவர்களை கைது செய்ய கூட முற்பட்டது கூட எடப்பாடி பழனிசாமி சுட்டிக்காட்டியது மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்பட்டது. இந்த நிலையில்தான் அவர்களை இப்ப சபாநாயகர் குறிப்பாக அவர் சபை இந்த சபையில் பங்கேற்க அனுமதி கிடையாது, ஒரு நாள் ரத்து பங்கேற்கக்கூடாது என ஒரு அவர் பேரவையில் தெரிவித்திருந்தார். இதில் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் குறிப்பாக அவர் பேரவையில் பேசும் பொழுது ஒரு கருத்தை தெரிவித்திருந்தார். அதாவது இந்த பேரவையை பொறுத்த வரைக்கும் ஜனநாயக மாண்பு தலை தோங்க வேண்டும், அதில் நான் உறுதியாக இருக்கிறேன். அவை மீறலில் மீறல் செயலில் ஈடுபட்டதால் அவைத்தலைவர் விதி எண் நூத்தி இருபதின் கீழ் நடவடிக்கை எடுத்து உத்தரவிட்டுகிறார். இருந்த போதிலும் இந்த மானிய கோரிக்கை காலையிலும் மாலையில் நடைபெறுவதால் தொடர்ந்து எதிர்கட்சியில் பங்கேற்க சபாநாயகர் உத்தரவிடுமாறு உத்தரவிடுமாறு கோரிக்கையை விடுக்கிறேன் தெரிவித்திருக்கிறார். என்றால் இந்த இந்த ரத்து என்பதும் சபா நடவடிக்கை என்பது அவருடைய அவருடைய இது மாண்புக்கு உட்பட்டு இருந்த போதிலும் என்னுடைய கோரிக்கையை முன்வைப்பதாக கூட தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் சபாநாயகர் அவர்கள் குறிப்பாக பெருந்தன்மையோடு முதல்வர் கோரிக்கை வைத்திருக்கிறார். ஆக அவர்கள் மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கை ரத்து செய்வதாக சபாநாயகர் உத்தரவிட்டிருந்தார். ஆனால் இந்த நிலையில் சபாநாயகர் அழைப்பை அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் ஏற்கவில்லை என ஒரு தகவலாளர் தெரிவித்திருக்கிறார்கள். இருந்த போதிலும் சட்ட குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி பத்திரிகை சந்திக்கும் போது செய்தியாளர் கேள்வி எழுப்பியிருந்தோம். குறிப்பாக ஆளுநரிடம் ஆளுநரை சந்திக்க வாய்ப்பு இருப்பதாக இருப்பதா என்ற கேள்வி எழுப்பிய போது எங்கள் நிர்வாகிகளை சந்தித்து ஆலோசனை நடத்தி நாங்கள் ஆளுநரை சந்திப்பதா உள்ளிட்டவை குறித்து முடிவு எடுப்போம் தெரிவித்திருந்தார்கள். இதில் ஆளுநரை சந்திப்பாரா, அதாவது ஆர் என் ரவி சந்தித்து தமிழகத்திலிருந்து நடைபெற்ற சட்ட ஒழுங்கு பிரச்சனை மற்றும் போதை மருந்து கலாச்சாரம் கலாச்சார விவகார விவகாரத்தில் உயிர்ந்திருக்கக்கூடிய மக்களுடைய பிரச்சனை உள்ளிட்டவை குறித்து ஆர் என் ரவி ஆர் என் ரவி சந்தித்து மனு கொடுப்பார்களா ஒரு எதிர்பார்ப்பும் கூடியிருக்கு. இந்த போதிலும் கொடுக்க வாய்ப்பு இருப்பதாக அதிமுக வட்டாரங்கள் தகவல் தெரிவிப்பது மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து அதிமுக தன்னுடைய எதிர்ப்புகளை பதிவு செய்து வரும் வகையில் இது ஒரு முக்கிய முக்கிய செய்தியாக பார்க்கப்படுகிறது.